இன்னைக்கு வந்து காரியமங்கலம் மாட்டு சந்தை, தருமபுரி மாவட்டம். ஸோ காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சா முக்கால் போல் வந்தாச்சு சந்தைக்கு. ஸோ வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா லைவ் போட்டு இருக்கோம். இந்த வாரம் வந்து சந்தை எப்படி இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம். எப்படி மாடு வந்திருக்கு இந்த வாரம் போய் பார்ப்போம். இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஸ்னே மாடுங்க, கை கரை அந்த சைடு இருக்கும். ஸோ காலையில் டைமில் வந்து நல்ல மாடுங்க நிறைய இருக்கும். எல்லாமே வந்து ஹெச்எப் ஜெர்சி ஸோ எல்லாமே கலந்த மாதிரி வந்திருக்கு. எல்லாம் வந்து ஸ்னே மாடுங்க தான் இங்கே இருக்கிறது எல்லாமே.
விட்டு விட்டா சூப்பரா நிக்குது மாடு. நான் ஆனா கலர்ல வீட்டு வேலையில ஒன்று கொடுத்தா நான் கொடுத்துட்டான். கைப்பால் ஒன்று வேணும் தான் கொடுத்துட்டான். கண்ணு மாடு ஒன்று ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்தான்.
ஓ போடுறேன்
நேற்று அங்கேயே ஒன்று வீட்டு வேலை கொடுத்துட்டான். நேற்று சாயந்தரம் தான் காலையில வச்சு சாயந்தரம் கொடுத்துட்டான். ஐம்பதாயிரத்துக்கு ஒன்று கொடுத்தான். கண்ணுக்குட்டி பிடிச்சி மாதிரி தூரம் கட்டுக்கிறாங்க, மாட்டு மடியில் கை வச்சுக்கிறாங்க, பக்கு பக்கம் வைக்க ஆரம்பிச்சாங்க. செகண்ட் மாடு இப்போ கண்ணுக்குட்டியை விட்டு கை வைக்கிறான், கம்முன்னு நிற்குது இப்போ புள்ள மாதிரி. அதுதான் ஆள் எங்கிறாங்கன்னு தெரியல. ஆள் எங்கிறாங்க தெரிஞ்சுன்னா புடிச்சு விட்டு போய் பிடிச்சி வந்துடலாம்னு பார்க்குறான். ஆள் கொடுக்க மாட்டேன்றாங்க.
எல்லாம் வந்து ஸ்னே மாடுங்க தான் வந்திருக்கு ஒரு அளவுக்கு. இன்னும் வரும், ஏன்னா வந்து இன்னும் டைம் இருக்குது.
ஆ அண்ணா நீ எவ்வளவு சரி கொடு சரி கொடு. இது என்ன இந்தா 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 என்ன இல்லை கொடுக்க கொடுக்க. நான் நாங்களும் ஒரு நூறுரூபா இல்லைன்னா என்ன பண்றது? ஒரு நூறு ரூபாய்க்கு தான் வர்றது இது. ஒரு ஆமா, நீ ஒரு லட்ச ரூபா மாடுக்கு எவ்வளோனா நான் ஐநூறு ரூபா மாடுக்கு எவ்வளோதான் கொடு. இந்தா. ஆனா ஒரு நூறு ரூபா வந்தா போதும் எனக்கு.
எல்லாம் இப்போ தான் வருதுங்க மாடுங்க ஃபுல்லாக.
அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா ஆட்டு சந்தை. இது ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, வளர்ப்பு அந்த சைடு இருக்கும். இல்லை வந்து இப்போ தான் ஆடுங்க வருதுங்க ஃபுல்லாக. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் ஆட்டு சந்தை கூட. இருபத்தி ஏழரை ரெண்டு கிடாவும் சொல்கிறாங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க இந்த சைடு. ஸோ இது போல் வந்து வளர்ப்பு குட்டி எடுத்தீங்கன்னா ஜோடி உங்களுக்கு வந்து ப பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சு பதினாறாயிரம் வரைக்கும் வந்து போகுதுங்க கிடா குட்டிங்க. ஸோ ஆவரேஜ்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு பதினாலு போல் வரும் இந்த மாதிரி குட்டிங்க. ஓ ஜோடி இன்னும் நிறைய இருக்குங்க. ஸோ இன்னொரு ஒன்பது மணிக்கு வந்தால் இதிலெல்லாம் பாதி காலி ஆகிடும் குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க.
அவரும் ஒரு வியாபாரி தான். நமக்கு ஒரு மனசாட்சி.
கேக்குறப்பா, நீ கேக்குற வேலைக்கு எனக்கு
நாங்க என்ன பண்றோம்?
ஒரு பல்லு சொல்றேன். இது விற்க போறலப்பா, இது விற்க போறல, அது விற்காத பொருள் இல்ல.
வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஆடுங்க இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் ஆட்டு சந்தை கூட. இந்த சந்தை ஓரளவுக்கு வந்து பெரிய சந்தை தான், ஆட்டு சந்தை. வந்து பார்க்கறதுனா நீங்கள் வந்து பார்க்கலாம். காரிமங்கலம் ஆட்டு சந்தை, தருமபுரி மாவட்டம். எல்லா வாரமே காலையிலே வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கும். ஆறு மணி ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். இன்னும் வரும். எல்லாம் வந்து இப்போ தான் வந்து இறக்கி பிடிச்சிட்டு வராங்கன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும் ஆடுங்க ஃபுல்லாக வர. அப்படியே மாட்டு சந்தை சைடு போவோம். எல்லாம் சின்ன சின்ன குட்டிங்க. அப்படியே வளர்ப்பு கன்று சைடு போனோம்னா நிறைய இருக்கும் வளர்ப்பு கன்று வந்து இந்த சந்தையில். ஆறாயிரத்தி ஐநூறு கேட்டாங்க போல ரெண்டுமே காளைக்கன்று.
கையில கவர் வாங்கினா விட்டு காசு வாங்கணும், அது விட்டு சும்மானா வந்து ஏலம் விடக்கூடாது.
எல்லாம் எருமை கன்றுங்க, எல்லாம் வந்து காளைக்கன்று தான்.
குடியா ஐநூறு நோட்டு எண்ணி குடியா.
இல்லை காளைக்கன்று தான் போல.
பன்னெண்டு.
அப்படியே உள்ளே போவோம். இதெல்லாம் வந்து வெட்டுக்காக போகிற கன்றுங்க தான். வளர்ப்பு கன்றுங்க வந்து உள்ளே போனால் தான் இருக்கும் சந்தைக்குள்ளே. ஸோ இது ஃபுல்லாக வந்து வளர்ப்பு நான் உள்ளே போனோம்னா. ஸோ ரெகுலராக நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் லைவில் நம்ம வந்து அதிகமாக விலை கேட்க மாட்டோம். புது ரெகுலராக பார்க்குறவங்க தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்று வாங்குறீங்க இல்லை மாடு வாங்குறீங்கன்னாலையும். இல்லை Jersey Jersey all black H F எல்லாம் இப்போ தான் இறங்குதுங்க வளர்ப்பு கன்றுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். எல்லாம் வளர்ப்பு க கிடாரிங்க தான் ஃபுல்லாக வந்திருக்கு. எப்பயுமே வரும் இந்த சந்தைக்கு அதிகமான அளவில் கிடாரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே வந்து வீடியோஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து மணிக்குள்ளே வந்து அப்லோட் பண்ணிடுவோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் வளர்ப்புன்ற வீடியோஸை. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினேமாவோட கை கருவை அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஈவினிங் போல் வந்து அப்லோடு பண்ணுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். அதான் ரேட்லாம் கேட்டு அப்லோடு பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.